இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொது காலத்தின் 25ஆம் வாரம் திங்கட்கிழமையில் நாம் இருக்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவிகொடுப்போம். நீதிமொழிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 27இலிருந்து 35 முடிய. உன்னால் நன்மை செய்யக்கூடுமாயின் தேவைப்படுபவர்க்கு அந்த நன்மையை செய்ய மறக்காதே. அடுத்திருப்பவர் உன்னிடம் கேட்கும் பொருளை நீ வைத்துக்கொண்டே போய் வா, நாளைக்கு தருகிறேன் என்று சொல்லாதே. அடுத்திருப்பார்க்கு தீங்கிழைக்க திட்டம் தீட்டாதே. அவர்கள் உன் அருகில் உன்னை நம்பி வாழ்கின்றவர்கள் அல்லவா? ஒருவர் உனக்கு ஒரு தீங்கும் செய்யாதிருக்கும்போது அவரை வீண் வாதத்திற்கு இழுக்காதே. வன்முறையாளரை கண்டு பொறாமை கொள்ளாதே. அவர்களுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றாதே. ஏனெனில் நேர்மையற்றோரை ஆண்டவர் அருவருக்கின்றார். நேர்மையாளரோடு அவர் உறவு கொள்கின்றார். பொல்லாரது வீட்டின் மேல் ஆண்டவரது சாபம் விழும். அவருக்கு அஞ்சி நடப்போரின் உறைவிடங்களில் அவரது ஆசி தங்கும். செருக்குற்றோரை அவர் இகழ்ச்சியுடன் நோக்குவார். தாழ்நிலையில் உள்ளவர்களுக்கோ கருணை காட்டுவார். ஞானமுள்ளவர்கள் தங்களுக்குரிய நன்மதிப்பை பெறுவார்கள். அறிவிலிகளோ இகழப்படுவார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல். திருப்பாடல் 15ஆம் அதிகாரம். பல்லவி. ஆண்டவரே, உம் திருமலையில் குடியிருப்பவர் யார்? மாசற்றவராய் நடப்போரே. இன்னோர் நேரியவற்றை செய்வர், உளமாற உண்மை பேசுவர், தம் நாவினால் புறங்கூறார். பல்லவி. ஆண்டவரே, உம் திருமலையில் குடியிருப்பவர் யார்? தம் தோழருக்கு தீங்கிழையார், தம் அடுத்தவரை பழித்துரையார், நெறி தவறி நடப்போரை இழிவாக கருதுவர். ஆண்டவருக்கு அஞ்சுவோரை உயர்வாக மதிப்பர். தமக்கு துன்பம் வந்தாலும் கொடுத்த வாக்குறுதியை மீறார். பல்லவி. ஆண்டவரே, உம் திருமலையில் குடியிருப்பவர் யார்? தம் பணத்தை வட்டிக்கு கொடார், மாசற்றவருக்கு எதிராக கையூட்டு பெறார். இவ்வாறு நடப்போர் என்றும் நிலைத்திருப்பர். பல்லவி. ஆண்டவரே, உம் திருமலையில் குடியிருப்பவர் யார்?
அல்லேலூயா, அல்லேலூயா. மக்கள் உங்கள் நற்செயல்களைக் கண்டு உங்கள் விண்ணக தந்தையை போற்றி புகழ்வார்கள். அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 8, இறை வார்த்தைகள் 16-18 முடிய. அக்காலத்தில் மக்கள் கூட்டத்தை நோக்கி இயேசு கூறியது: எவரும் விளக்கை ஏற்றி அதை ஒரு பாத்திரத்தால் மூடுவதில்லை, கட்டிலின் கீழ் வைப்பதும் இல்லை. மாறாக உள்ளே வருவோருக்கு ஒளி கிடைக்கும்படி அதை விளக்கு தண்டின் மீது வைப்பர். வெளிப்படாது மறைந்திருப்பது ஒன்றுமில்லை. அறியப்படாமலும் வெளியாகாமலும் ஒளிந்திருப்பதும் ஒன்றுமில்லை. ஆகையால் நீங்கள் எத்தகைய மனநிலையில் கேட்கிறீர்கள் என்பது பற்றி கவனமாயிருங்கள். உள்ளவருக்கு கொடுக்கப்படும், இல்லாதவரிடமிருந்து தமக்கு உண்டென்று அவர் நினைப்பதும் எடுத்துக்கொள்ளப்படும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமென். நன்மையை செய்ய மறவாதே. இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, நன்மை செய்வதற்கு வயது ஒரு தடை இல்லை என்பதை தொடர்ந்து நிரூபித்து வருபவர் மதுரையை சேர்ந்த 70 வயது உடைய சின்னப்பிள்ளை பெருமாள். இவர் 30 ஆண்டுகளுக்கு முன்பாக களஞ்சியம் மகளிர் சுய உதவிக்குழு என்ற அமைப்பை நிறுவி அதன் மூலம் கிராமப்புற பெண்களின் முன்னேற்றத்திற்காக பாடுபட்டு வருகிறார். அது தவிர இவர் கந்துவட்டி, மதுவிலக்கிற்கு எதிராக தொடர்ந்து போராடி வருகிறார். இவரது அமைப்பை சேர்ந்தவர்கள் மக்கள் நடுவில் பலவற்றையும் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறார்கள். இவரது இந்த பணிகளை பாராட்டி 1999ஆம் ஆண்டு அப்போது பிரதமராக இருந்த அடல் பிகாரி வாஜ்பாய் தன்னை விட வயதில் சிறியவராக சின்ன பிள்ளை பெருமாள் இருந்தாலும் இவருடைய காலில் விழுந்து ஆசி பெற்றார். 2019ஆம் ஆண்டு மிக உயரிய விருதான பத்மஸ்ரீ விருதும் இன்னும் பல விருதுகளும் இவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இவ்வளவு விருதுகளை பெற்ற பிறகும் சின்னப்பிள்ளை பெருமாள் கிராமப்புற பெண்களின் முன்னேற்றத்திற்காக தொடர்ந்து உழைத்து வருகிறார். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, தான் ஒரு சாதாரண பெண்மணியாக இருந்தாலும் தன்னாலும் பலருக்கு நன்மைகளை செய்ய முடியும் என்று 30 ஆண்டுகளுக்கு மேலாக சமூக பணியை செய்து வரும் சின்னப்பிள்ளை பெருமாள் நமக்கெல்லாம் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இன்று நாம் வாசிக்க கேட்ட இறைவார்த்தை, நம்மால் நன்மை செய்ய கூடுமானால் அதை செய்ய மறக்க வேண்டாம் என்ற சிந்தனையை நமக்கு கொடுக்கிறது. தீமை செய்வது மட்டுமல்ல, நன்மை செய்யாதிருப்பதும் பாவமே என்பார்கள். இது முற்றிலும் உண்மை. நீதிமொழிகள் நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகம், உன்னால் நன்மை செய்யக்கூடுமானால் தேவைப்படுவோருக்கு அந்த நன்மையை செய்ய மறக்காதே என்கிறது. நாம் ஏன் நன்மை செய்ய வேண்டும் என்ற கேள்வி நமக்கு வரலாம். இதற்கான பதிலை இன்றைய நற்செய்தி வாசகம் கொடுக்கிறது. நற்செய்தியில் இயேசு, உலகிற்கு ஒளியாக இருக்க வேண்டிய நாம் நமது ஒளியை மூடி மறைத்து வைக்கக்கூடாது. மாறாக அது எல்லாருக்கும் தெரியும் வகையில் எழுந்து ஒளி வீச வேண்டும் என்கிறார். கிறிஸ்தவம் வேகமாக பரவி வந்த தொடக்க காலகட்டத்தில் கிறிஸ்தவர்கள் பலவாறாக சித்திரவதை செய்யப்பட்டார்கள். இதனால் ஒரு சிலர் கிறிஸ்துவின் கொண்ட தங்கள் நம்பிக்கையை மறைத்து வாழ்ந்து வந்தார்கள். இந்த நிலையில்தான் லூக்கா நற்செய்தியாளர் இயேசு சொல்வதாய், எவரும் விளக்கை ஏற்றி அதை ஒரு பாத்திரத்தில் மூடுவது இல்லை என்கிறார். நாம் உலகின் ஒளியாய் இருக்கும்போது, எல்லாருக்கும் நன்மை செய்ய முன் வரும்போது இயேசு சந்தித்த எதிர்ப்புகளையும் துன்பங்களையும் நாமும் எதிர்கொள்ளலாம். அத்தகைய வேளையில் நாம் மனம் தளர்ந்து போய்விடக்கூடாது. ஏனெனில் இறுதி வரை மன உறுதியோடு இருப்பவரே மீட்பு பெறுவர் என்று தூய லூக்கா நற்செய்தியில் 24ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறுகின்றார். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை சிந்தனையாக, உலகம் முடியும் வரை பிரச்சனைகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் உலகம் முடியும் வரை கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்பதை மறக்க வேண்டாம்.
எழுந்து ஒளி வீசுவதும் இயேசுவின் சீடர்களுக்கு அழகு. நன்மை செய்யாத நாள் என்றொரு நாள் நம்முடைய வாழ்வில் இருக்கக்கூடாது. இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை வார்த்தையாக இயேசு எங்கும் நன்மை செய்து கொண்டே சென்றார் என்று திருத்தூதர்கள் பணிகள் 10ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். எனவே இறை இயேசுவில் பிரியமானவர்களே, நாம் இயேசுவை நம் முன் மாதிரியாக கொண்டு வாழ்ந்து எங்கும் நன்மை செய்து இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.